உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம் யோவானின் மகன் சீமோனே நீ இவர்களைவிட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார் அவர் இயேசுவிடம் ஆம் ஆண்டவரே எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார் இயேசு அவரிடம் என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார் இரண்டாம் முறையாக அவரிடம் யோவானின் மகன் சீமோனே நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார் அவர் இயேசுவிடம் ஆம் ஆண்டவரே எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார் ஏசு அவரிடம் என் ஆடுகளை மேய் என்றார் மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம் யோவானின் மகன் சீமோனே உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார் உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் துயருற்று அவரிடம் ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியுமே எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார் இயேசு அவரிடம் என் ஆடுகளை பேணி வளர் நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டி கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய் உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய் வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார் பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார் இதை சொன்ன பெண் பேதுருவிடம் என்னை பின்தொடர் என்றார்